எவருக்கும் வணக்கம் மீனம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போது மீனம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி பனிரெண்டாவது ராசியாக வருவீங்க மேலும் ராசிகளை இறுதி ராசி மீனம் ராசிங்க அது மட்டும் அல்லாது நீர் ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க ஏன்னா மீனம் ராசி அப்படின்றத வந்து உங்களுடைய லோகோ வந்து மீன் சிம்பிள் கொண்டதா இருக்கும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய மீனம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா மூன்று ஒன்பது நண்பர்கள் உள்ளடங்குவீங்க அதுல ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் உத்திரட்டாதி ஒன்று முதல் பாதங்கள் மற்றும் புரட்டாதி நான்காம் பாதம் மட்டுமே மேலும் மீனம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணக்க கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கதோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தக்ஷ்ணமூர்த்தி கடவுள் கோவிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு வர வியாழக்கிழமை ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்கள்ல உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பலங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு மிக சிறந்த நல்ல வருடமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ உங்களுக்கு சனி சவரர் வந்து உங்களுடைய பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரைய விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஸோ இதன் காரணமா வந்து இப்போ நீங்க ஏழரசோனியுடைய முதல் சுற்றுல இருக்கீங்க இப்போ ஒரு சில நண்பர்கள் பயப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க எப்பவுமே ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க ஏழ்ரசனியுடைய முதல் சுற்று வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபினான்சியல் இஷ்யூவோ அல்லது வந்து உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூவோ ஏற்படுத்தாது நானாலும் கூட உங்களுக்கு இப்போ பனிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சனீஸ்வரர் இருக்கின்ற காரணத்தினால விரை செலவுகள் ஏற்படும் அப்படி விரைவு செலவுகள் ஏற்படக்கூடிய தன்மை ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து எப்படி சுப விரயங்கள கன்வெர்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே எங்க உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து நீங்க ஒரு நல்ல வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால வந்து வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க முடியாம ஏதோ ஒரு தடைகள் வந்துட்டு இருந்திருக்கும் இப்போ நீங்க வந்து பேங்க்ல வந்து ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு பேங்க்ல வந்து லோன் வந்து கிடைக்குங்க அதற்கு தகுந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு சாதைப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மிக சாதியமாக திகழும்ங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு தொழில் தொடங்குவதற்காக நீங்க வந்து பணத்தை சேமித்து வச்சிருந்திருப்பீங்க ஆனாலும் கூட இப்போ அந்த சுய தொழில் தொடங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க ஏன்னா உங்ககிட்ட இன்னும் கூட போதுமான பண உதவி இல்லாத காரணத்தினால உங்களால் தொழில் தொடங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க இப்போ நீங்க ஒரு பேங்கை ரீச் பண்ணீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடையே கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுய தொழில் ஆரம்பிப்ப கிடைப்பதற்கு பணம் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சுட்டு நீங்க எதிர்பார்த்தணுமா உங்களுடைய ஓன் பிசினஸ் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் தூங்குவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து தற்சமயம் தான் இருக்கின்ற இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அது வரைக்கும் வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் நீங்கள் எதிர்பார்க்கின்றதை விட மிக அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க உங்களுக்கு என்ன தான் ஒரு சைடில் வந்து செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நிதியும் கண்டிப்பாக நிதி நிலைமை மாறும் நல்லபடியாக ரீச் ஆகும் ஆனால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி சாணம் மற்றும் வெற்றி சாணத்துக்கு போறாரு இந்த உபஜய சாணங்கள் வந்து எப்பவுமே சுப கிரகங்களுக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாதுங்க இப்போ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கூட உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வனமா மிக சிறப்பாக இருக்கும் ஆனாலும் கூட நீங்க எந்த அளவுக்கு செலவுகள் வந்து கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ் எந்த காரணத்துக்குண்டோ டவுன் ஆகாம இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் இல்லை அப்படின்னா தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நம்ம கிட்ட நிறைய தோட கேட்டிருக்கீங்க சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான்னு இருக்கோங்க அப்படி பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணோன்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்ட்டு என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும் நீங்கள் அதில் நல்ல எக்ஸ்பர்ட் எக்ஸ்பீரியன்ஸு ஆனால் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண முடியல இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க இல்லைங்க எங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி எதுவுமே தெரியாது நாங்கள் இதை தான் ஃப்ரெஷ்ஷாக கற்றுக்க போகிறோம் கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கோம் அப்படி இன்வெஸ்ட் பண்ணால் லாபம் வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது வராது அப்படின்றது தான் உண்மைங்க ஏன்னா இப்போ இந்த பங்கு சந்தை அப்படின்றது எப்போ எப்படி இருக்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது அதற்கு பதிலாக வந்து நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து சிறு சேமிப்பு திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அல்லது ரெக்கரிங் டெபாசிட்டோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் பெயர்லையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேரில் வந்து பணத்தை வந்து போட்டு வச்சீங்க அப்படின்னா அந்த பணம் நூற்றுக்கு நூறு சதவீதம் கேரண்டியாக வந்து உங்கள் கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற உறுதியாகவே சொல்லாங்க ஆனாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இல்லைங்க எங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி நல்லாவே தெரியும் சொல்கிறீங்க அப்படி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பத்தி நல்லா தெரியும் அப்படின்னா நீங்க தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம் ஆனா புல் ரிஸ்க் வந்து உங்களை மட்டும் தான் சேருங்க சரிங்களா அதுல லாபம் வந்தாலும் உங்களுக்கு தான் வந்து சேரும் அதே மாதிரி வந்து நஷ்டம் ஏற்படுது அப்படினாலும் ஃபுல் ஐடியாலஜி வந்து மொத்தமே உங்களுக்கு மட்டும் தான் சேரும் ஓகேங்களா மேலும் இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காரு மேலும் கேத்து வந்து உங்களுடைய ஏழாவது விடம் சொல்லக்கூடிய கலசரஸ்தானம் மனைவி ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காரு எப்பவுமே ராகு வந்து நம்மளுடைய ராசியில அமர்ந்தார் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவுல கண் பல் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாக்கிட்டே இருப்பாருங்க அதே சமயம் இப்போ கேத்து வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் மற்றும் கலசரஸ்தானம் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில தம்பதிகளுக்கு உங்களுக்குள்ள வந்து அவ்வப்போது வந்து மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு பட் ஆனாலும் கூட நீங்க எந்த காரணத்தை கொண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாதுங்க ஸ்டில் எதுக்கும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பிரிவினை அப்படின்றது கண்டிப்பாகவே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க அது மட்டும் அல்லாது இந்த ராகு உங்களுடைய ராசியில் இருந்து கேத்து ஏழாவது வீட்டில் இருக்கின்ற ஒரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸும் மற்றும் ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் உங்களுடைய பண புழக்கத்தை வந்து கொஞ்சம் நல்லபடியாக ஃப்ளோ வச்சுக்கிட்டு மேலும் வந்து நீங்கள் பணத்தை செலவிடும் போது எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செலவிடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்க இப்போ ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீண்ட காலமா ஒரு நல்ல அப்ராட் ஜாப்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது நீங்க இருக்கின்ற இடத்துல வந்து நீங்க வந்து அப்ராடு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படும் ஏன்னா எப்பவுமே ஏழரை சனி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிறைய பேருக்கு நான் வந்து செக் பண்ணியிருக்கேங்க அவங்களுக்கு வந்து இப்போ விட நல்ல பலன்கள் ரொம்பவே கூடி சீக்கிரமா நடக்கும் அதாவது கிடையாது அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு ஃபேவரபிளாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் இந்த ஃபாரின் போகக்கூடிய தன்மை இல்லாமல் கொஞ்சம் தடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதனை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும் அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஒவ்வொரு வார வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வர சொல்கிறோம் இந்த மாதிரி போயிட்டு வரதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் எல்லாமே விளையிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனோ அப்ராட் ஜாப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ராகு உங்களுடைய ராசியிலையும் கேது உங்களுடைய ஏழாவது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கண் அரிப்பு மற்றும் கண் வலி அல்லது காது வலி அல்லது மூக்கு தொண்டை வலி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இன்கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படுற மாதிரி ஒரு அறிகுறி இருந்தது அப்படின்னாலே இமீடியட்டா நீங்க உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் காம்ஸ்டிங் அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கும் மேலும் வந்து அந்த இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து ரிசால்வ் ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான வருடமா நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உத்தியோகம் மாற்றத்திற்காக நீண்ட காலமாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல உத்தியோக இடமாற்றம் அடைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க மேலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரிங்க சிறு வயதுல இருந்து பெரிய வயதினர் யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய ஹெல்த்ல கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க சரிங்களா தேவையான அளவுக்கு மட்டும் உணவு எடுத்துக்கோங்க எல்லா நாளும் வந்து காலையில மற்றும் இரு இருவலையில வந்து விடாத வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க அல்லது வாக்கிங் பண்ணுங்க இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய உடல்நலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய நல்ல வருடமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும்ங்க மேலும் சனீஸ்வரர் வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதுலேருந்து பதினைந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வக்ரகதியில் இருப்பாருங்க இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கைகூடும் ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு சுப கிரகம் வக்ரகதியில இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் தடப்பட்டு போயிடும் ஆனால் அதே சமயம் வந்து ஒரு பாவகிரகம் வந்து வக்ரகதியில இருந்தாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்படும் ஸோ இதற்கு காரணமாக வந்து சனீஸ்வரர் வக்ரகதியில் இந்த பீரியட்ல இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க மேலும் உங்கள் வீட்டில் அதனால் வரைக்கும் சுப காரியங்கள் எதுனா நடக்காமல் தடப்பட்டு போயிருந்தது அப்படின்னா அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் எந்த ஒரு சுபகாரியமும் நடக்காம தடப்பட்டு போயிருந்தது அப்படி அப்படின்னா நீங்க ஆல்ரெடி கடவுள் வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் ஓவர் ஆகும் ஸ்டில் இன்னும் கூட உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால தடப்பட்டுக்கிட்டே போகுது அப்படின்னாலும் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நவம்பர் பதினைந்து இருபத்தி நான்குக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே உதாரணத்துக்கு ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சுருந்துருப்பீங்க அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற சுச்சுவேஷன் எல்லாமே ஓவர்கம் பண்ணிட்டு நீங்கள் எதிர்பார்த்தனா வந்து வீடு கட்டுமான பணி ஆரம்பிச்சுட்டு மேலும் வந்து நீங்க அந்த வீட்டுக்குள்ளே குடி போவதற்கும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சாதியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏற்படும் மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து திருமண தடையினால ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க சரி எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டிட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல திருமணமும் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு உண்மையை சொன்னோம் அப்படின்னா எப்பவுமே ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த ஆரம்ப காலத்திலேயே வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனா ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நிறைய நண்பர்களுக்கு நான் வந்து ஜாதகம் பார்த்துருக்கேங்க அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து கை கூடியிருக்கு ஸோ நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய உங்களுடைய முயற்சியை வந்து விடாத நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க மேலும் இப்போ நீங்க படிக்கின்ற மாணவர்களை இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் ஒரு சில மாணவச் செல்வங்களுக்கு உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவு மந்த தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதாவது நீங்க படி படிக்கின்ற விஷயங்கள் மறந்து போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணி படிப்பில் வந்து கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி ஃபியூச்சர்ல உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் மாணவ செல்வங்களே மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்த்தணுமா வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கோ அல்லது வந்து ஃபாரின் போயிட்டு நிறைய ரிசர்ச் பண்ணிவிட்டு நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்து நிறைய பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய ரிசர்ச் நல்லபடியாக வெற்றிகரமாக அமைவதற்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு நம்ம வந்து நிறைவு செய்கிறோங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மீனம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ